ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Stylo Fabricல இன்றைக்கி ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? எல்லோரும் பொங்கல்லாம் எல்லாருமே நல்லபடியாக கொண்டாடி இருப்பீங்க, ஜாலியாக இருந்திருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நாங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நல்லா போச்சு பொங்கல் எங்களுக்கும். நம்ம வந்து இன்றைக்கி சூப்பரான கலெக்ஷன் பார்க்க போகிறோம். நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒரு ஒரு கலெக்ஷனாக நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், இந்த சாரீ தான் நம்ம வந்து பார்க்க போகிறது. நல்லாயிருக்கும் சாரீ வந்து சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டிசைன் எல்லாமே பிரிண்டட் கிடையாது. உள்ளே காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சாரியை கொண்டு வாம்மா, காட்டுமா பாருங்கள். பிரிண்டட்லாம் கிடையாது. சில்வர் ஜரியில் உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு. வாங்கியிருக்கவங்களுக்கு தெரியும் இந்த சாரீ எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. With blouse saree, with blouse saree. இது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு முந்தி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது முந்தி. இதுதான் முந்தி. ப்ளவுஸ் காமிச்சிடுறேன். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்குது ப்ளவுஸு. ப்ளவுஸ் நல்லா உங்களுக்கு 1 மீட்டரில் வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மயில் கலரில் உங்களுக்கு வந்திருக்கு இந்த சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கலர் பார்ப்போம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலரு. ராணி பிங்க் கலரில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீ. நல்லா சாஃப்டாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சட்டுன்னு கட்டிடலாம் இந்த சாரீலாம். அவசரமாக வெளியில் போகிறோம், டக்குன்னு சாரீ கட்டணுன்னா இந்த மாதிரி சாரீ உங்களுக்கு கட்டும்போது ஈஸியாக இருக்கும். ப்ளீட்லாம் வச்சு கட்டும்போது அப்படியே நிற்கும் உங்களுக்கு. அடுத்து ஒரு கலர் பாருங்கள். நல்ல ஒரு வாடாமல்லிப்பூ கலரு. வாடாமல்லிப்பூ கலரு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீ வந்து நிறைய போகும் நம்மக்கிட்ட. இந்த கலரு 6 கலர் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது சாரீ. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள்.
அடுத்து ஒரு blue colour, blue colour, navy blue நல்லாயிருக்கு சாரீ. ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 699க்கு கொடுக்குறோம். 699க்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துருவோம். தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோங்க. அடுத்து ஒரு கலர் சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. சாரீஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்குது சாரீ. நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீ தான். 699 தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். லாஸ்ட் ஒரு கலரு, லாஸ்ட் ஒரு கலரு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது சாரீ. கலெக்ஷன் எல்லாமே பார்த்துட்டோம். கலெக்ஷன் எல்லாமே பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்போவுமே எனக்கு வேணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.